நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
கேமரன் மலையை அந்நிய நாட்டவர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். பஹாங் ஆட்சியாளர் அல் சுல்தான் அப்துல்லா வேதனை. நாட்டின் எல்லை வசதிகளை மேம்படுத்த நூறு மில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கீடு, பிரதமர் அன்வார் அறிவிப்பு. நாட்டின் அரசியல் சூழ்நிலையும் அதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளையும் மக்கள் உணர்ந்துள்ளனர். டத்தோஸ்ரீ தனேந்திரன். தமிழ் பள்ளிகளை விட சீன பள்ளிகளுக்கே மது நிறுவனங்கள் உதவி செய்ய விருப்பம் கொண்டுள்ளது. பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி. பொய்யான போலீஸ் புகாரை மேற்கொண்ட மாதுவிற்கு ஆயிரத்து எழுநூறு ரிங்கிட் அபராதம், கோலாபிலா மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் தீர்ப்பு.
பஹாங் மாநிலத்தின் நிலத்தில் அமைந்துள்ள கேமரன் மலையை அந்நிய நாட்டவர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். இது தமக்கு பெரும் வேதனையை தருவதாக பஹாங் மாநில ஆட்சியாளர் அல் சுல்தான் அப்துல்லா ரியாத்துடின் அல் முஸ்தாஃபா பிலாஷா வேதனை தெரிவித்தார்.
சம்பந்தப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் தங்களின் கடமையை செவ்வனையாற்ற தவறியதால் தான் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அல் சுல்தான் அப்துல்லா கூறினார். அது மட்டுமல்லாமல் கேமரன் மலையில் பொருளாதார நடவடிக்கையை நிர்ணயம் செய்யும் நிலையில் அந்நிய நாட்டவர்கள் அப்பகுதியில் ஆதிக்கம் செலுத்தியுள்ளனர். கேமரன் மலையில் உள்ள விவசாய நிலமானது தற்போது அந்நிய நாட்டவர்கள் வாடகைக்கு விடுகின்றனர். இந்த நிலையில் தான் கேமரன் மலை உள்ளது என்று அவர் தமது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இந்நிலையில் கேமரன் மலையில் உடனடியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சட்டத்திற்கு உட்பட்டு அந்நிய நாட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். இந்த விவகாரத்தில் தாம் ஒருபோதும் விட்டுக் கொடுக்கும் போக்கு கொண்டிருக்கப் போவதில்லை என்று அல் சுல்தான் அப்துல்லா திட்டவட்டமாக சொன்னார்.
நாட்டின் எல்லை வசதிகளை மேம்படுத்த அரசாங்கம் கூடுதலாக நூறு மில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார்.
இதனால் கிடா, கிளாந்தான், பெர்லிஸ் ஆகிய மாநிலங்களின் எல்லைகளில் மேம்பாடு நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். நாட்டில் எல்லை பகுதியை உட்படுத்திய விவகாரங்கள், குற்ற செயல்கள் ஆகியவற்றை துடைத்தொழிக்க அரசாங்கம் தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் நாட்டின் எல்லை தொடர்பாக அண்டை நாடான தாய்லாந்து நாட்டின் பிரதமர் ஸ்ரெத்தா தவிஷினை எதிர்வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி தாம் சந்திக்கவிருப்பதாக பிரதமர் அன்வார் இப்ராஹிம் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். முன்னதாக தேசிய பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு புத்ராஜெயா பிஐசிசியில் அதிகாரப்பூர்வமாக நிகழ்வை தொடக்கி வைத்த பிறகு அன்வார் இவ்வாறு சொன்னார்.
நாட்டின் அரசியல் சூழ்நிலையும் அதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளையும் மக்கள் தெளிவாக உணர்ந்துள்ளனர். மலேசிய மக்கள் சக்தி கட்சியின் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ ஆர் எஸ் தனேந்திரன் இதனை கூறினார்.
கடந்த காலங்களில் சமுதாயத்தில் ஏற்பட்ட பிளவுகளால் தற்போது அது நமக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக நமது உரிமைகளை பெறுவதற்கான நாம் மீண்டும் போராட வேண்டிய நிலை உருவாகி வருகிறது. இந்நிலை மாற வேண்டுமென்றால் இந்திய சமுதாயம் ஒன்றுபட வேண்டும். சமுதாயத்தின் ஒற்றுமைதான் நமக்கு வெற்றியை தரும். குறிப்பாக மற்றவர்கள் நம்மை மதிப்பார்கள். அதே வேளையில் இந்திய சமுதாயத்தின் கோரிக்கைக்கு அரசாங்கமும் செவிசாய்க்கும். சுங்கைப்பட்டாணி காந்தி மண்டபத்தில் நடைபெற்ற கெடா மாநில மக்கள் சக்தி பேராளர் கூட்டத்தில் உரையாற்றிய டத்து தனேந்திரன் இதனை வலியுறுத்தினார். நம் முன்னோர்களின் வரலாற்றை புரட்டி பார்க்கவில்லை என்றால் வரும் காலத்தில் அது அழிந்துவிடும். ஆகையால் நமது வரலாறு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
தமிழ் பள்ளிகளை விட சீன பள்ளிகளுக்கே மது நிறுவனங்கள் உதவி செய்ய விருப்பம் கொண்டுள்ளனர் என்று உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி கூறினார். ஒருவேளை மது நிறுவனங்கள் தமிழ் பள்ளிகளுக்கு உதவிக்கரம் செய்ய விரும்பினால் அதனை தமிழ் பள்ளிகள் நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள்ளும் என்று அவர் தெரிவித்தார்.
தாய்மொழி பள்ளிகளுக்கு மது நிறுவனங்கள் அல்லது புகையிலை தயாரிக்கும் நிறுவனங்கள் உதவிகளை மேற்கொண்டால் உடனே சீன பள்ளிகளை தான் மேற்கோளாக சொல்ல முடிகிறது. இவ்வாறான உதவிகள் தமிழ் பள்ளிகளுக்கும் கிடைத்தால் அதனை நிராகரிக்கப் போவதில்லை. ஆனால் மது நிறுவனங்கள் அல்லது புகையிலை நிறுவனங்கள் சீன பள்ளிகளுக்கு உதவிக்கரம் நீட்ட விரும்புகிறது என்று சொன்னார். ஆனால் மது நிறுவனங்கள் அல்லது புகையிலை நிறுவனங்களிடமிருந்து தமிழ் பள்ளி எந்த ஒரு மானியமும் நன்கொடையும் பெற்றதில்லை என்று அவர் விளக்கமளித்தார். தாய்மொழி பள்ளிகளுக்கு வழங்கப்படும் நன்கொடை தொடர்பாக அரசாங்கம் கடுமையாக கருதினால் அனைத்து தாய்மொழி பள்ளிகளுக்கும் நன்கொடை வழங்கப்படுவதை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும். அரசாங்கம் தாய்மொழி பள்ளிகளுக்கு முழுவதுமாக நிதியுதவிகளை வழங்கினால் மது நிறுவனங்கள் நன்கொடை அளிக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று அவர் குறிப்பிட்டார்.
காயம் ஏற்படும் வரை மிரட்டியதாக கூறி துப்புரவு தொழிலாளி ஒருவர் மேற்கொண்ட போலியான போலீஸ் புகாரை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட மாதுவிற்கு எதிராக கோலாபிலா மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் ஆயிரத்து எழுநூறு ரிங்கிட் அபராதம் விதித்தது.
குற்றஞ்சாட்டப்பட்ட இருபத்தாறு வயதான நூர் மைசாத்துல் கைரியா சம்பந்தப்பட்ட அபராதத்தை செலுத்த வேண்டும், இல்லையென்றால் இரண்டு மாதங்கள் சிறை தண்டனையை எதிர்நோக்க நேரிடும் என்று நீதிபதி சைஃபுல் சயோத்தி உத்தரவிட்டார். போலியான போலீஸ் புகாரை மேற்கொண்ட வேளையில் கத்தியை கொண்டு சுயமாக தம்மை காயப்படுத்திக் கொண்டுள்ளார். பிறகு புலனம் மூலமாக தமக்கு மிரட்டல் வந்ததாகவும் பொய்யுரைத்துள்ளார். இந்நிலையில் தமக்கு எதிரான குற்றச்சாட்டை அவர் ஒப்புக்கொண்ட நிலையில் அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. கடந்த ஜூலை இருபதாம் தேதி குவாலாபிலா போலீஸ் தலைமையகத்தில் அவர் இக்குற்றத்தை புரிந்தார் என்று குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டது. குற்றவியல் சட்டம் செக்ஷன் நூற்று எண்பத்தி இரண்டின் கீழ் அம்மாது குற்றஞ்சாட்டப்பட்டார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஆறு மாதங்கள் வரை சிறை தண்டனை அல்லது ஈராயிரம் ரிங்கிட் அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.